காலை வணக்கம். இது வந்து என்ன வழக்குன்னு கேட்டிங்கன்னா, United India Cholamandalam MS General Insurance Company Limited, Kumudavalli, 2023 1 TN MAC 265, Madras Division Bench. Cholamandalam MS General Insurance Company Limited, Kumudavalli, 2023 1 TNMAC 265, Madras Division Bench. இதில் என்னென்ன கான்ட்ரிபியூட்டிவ் நெக்லிஜென்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. கான்ட்ரிபியூட்டிவ் நெக்லிஜென்ஸ்னால், இது பஸ்ஸு நின்றுட்டே இருந்திருக்கு. அது ரிப்பேர் ஆனதுனால டிரைவரும் கண்டக்டரும் டயர் மாற்றிட்டு இருக்கும்போது டூ வீலர்காரன் வந்து நின்றுட்டு இருக்கிற வண்டியில் இடித்து ஆக்சிடென்ட் ஆகி போகுது. ஸோ அந்த டிரைவர் வந்து டூ வீலர் ஒழுங்காக ஓட்டியிருக்கலாம். அவர் வந்து நெக்லிஜென்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு 20% கான்ட்ரிபியூட்டிவ் நெக்லிஜென்ஸு மினிமைஸ் பண்ணியிருக்காங்க கிளைம் ட்ரிபியூனலில். ஸோ அந்த கான்ட்ரிபியூட்டிவ் நெக்லிஜென்ஸ் வந்து கிளைமுக்கு சிவில் கேசஸ் லா ஆஃப் டார்ட்டுக்கு அப்ளிகபிள் ஆகும். கிரிமினல்ஸ் அதிகமாக ஹெல்ப் ஆகாது. அது இல்லாமல் கான்ட்ரிபியூட்டிவ் நெக்லிஜென்ஸில் வந்து குழந்தைங்களுக்கு, வயதானவர்களுக்கு, பெண்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு பொருந்தாதுன்றதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். காலை வணக்கம், நன்றி.